மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி அம்மா. விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கு மாநகராட்சி ஆணையர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு துணை மேயர் மற்றும் விருந்தினர்கள் ஆகியோருக்கு மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். மிக்க நன்றி ஐயா. ராயபுரம் மண்டலம் 5 வார்டு 53க்குட்பட்ட பேசின் பாலம் சாலையில் அமைந்துள்ள பால் டிப்போ பகுதியில் வசிக்கும் 159 குடும்பங்கள் பருவமழை காலத்தில் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் வழியில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சியில் மக்களின் தேவைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 159 குடும்பத்தினரின் வாழ்விடத்தை மேம்படுத்தும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் மூலக்கொத்தளத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் அக்குடும்பங்களை மறு குடியமர்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. 6.78 கோடி மதிப்பீட்டில் மூலக்கொத்தளத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வீடு ஒதுக்கீட்டு ஆணை இப்போது வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பயனாளி கௌரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நீண்ட காலமாக கனவாக இருந்த இவர்களுடைய கனவு இன்று நிறைவேறுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்போது கௌரி அவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்குகிறார்கள். தனலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாரியம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மாரியம்மாள் அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. ஹேமலதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஹேமலதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சாந்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சாந்தி அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. வனஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தனலட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து.
முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விஜயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
சந்திரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பச்சையம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். யுவஸ்ரீ அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நிஷாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பானு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுஜாதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தில்லைக்கரசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கன்னிமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தில்லைக்கரசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கனிமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சலா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மஞ்சுளா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கோட்டீஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திவ்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கௌசல்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அஞ்சலி தேவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அம்மு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆராயம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாரியம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திவ்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முத்தம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முத்துலட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஆனந்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஷாலினி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வடிவுக்கரசி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கோமலாதேவி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நந்தினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தீபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். செல்வராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
வள்ளியம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ராஜேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். லோகேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தேவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்வதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 5 பேர். ரமணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பத்மாவதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதா லட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேண்டம்மாள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். 159 குடும்பங்களுக்கு குடியிருப்பு ஆணையை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்புமிக்க இன்றைய நிகழ்வில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையாளர் மதிப்பிற்குரிய திரு ஜே குமரகுருபரன் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
ராயபுரம் மண்டலம் வார்டு 53 பேசின் பாலம் சாலை பால் டிப்போ பகுதியில் வசித்து வரும் குடும்பத்தினருக்கு மூலக்கொத்தனத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வீடுகளை ஒதுக்கீடு செய்து ஆணை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்குகிறேன். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்திருக்கும் மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும்.
हे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
பயனாளிகள் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பயனாளிகள் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பயனாளிகள் அனைவரும் அமைதியாக தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்போது வள்ளியம்மாள் அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்போது வள்ளியம்மாள் அவர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பயனாளிகள் அனைவரும் அமைதியாக தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது குழு புகைப்படம் எடுக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் விருந்தினர்களும் இப்போது குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பயனாளிகள் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீதம் இருக்கக்கூடிய பயனாளிகளும் தற்போது குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பயனாளிகள் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமைதியாக அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்மா அனைவரும் கொஞ்சம் உட்காருங்கம்மா. அனைவரும் கொஞ்சம் உட்காருங்கம்மா. ஒரு சில பேருக்கு வந்து பேர் மாத்தி கொடுத்துருக்காங்க, அது சரியா கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்புவோம். ஒன்னும் பொறுமையா ஒரு 10 நிமிஷம்ல முடிச்சிடலாம். கொஞ்சம் பொறுமையா உட்காருங்க. அப்படியே உங்க பக்கத்துல இருக்கிற சேர்ல வந்து பொறுமையா உட்காருங்க. எங்க ஸ்டாஃப் வந்துருவாங்க. வந்துட்டு உங்களுக்கு அந்த கிளியரா யாருடைய பேருக்கு கரெக்டா வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு அனுப்புவாங்க. எல்லா பஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. ஸ்நாக்ஸ் உங்களுக்கு இப்போ ஸ்நாக்ஸ் கூட கொடுத்துருவாங்க. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க பொறுமையா. இவ்வளவு தூரம் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்கீங்க, பொறுமையா சாப்பிட்டு போங்க. இதுக்குள்ள எங்க ஸ்டாஃப் வந்துட்டு உங்களுக்கு சரியா வந்திருக்கல செக் பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் நேரம் பொறுமையா ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க.